நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தினுடைய போஸ்டர் ஒன்று இன்றைக்கு வெளியானது. என்னது, அண்ணன் சீமான் அவர்கள் திரைப்படத்தில் நடிக்கிறாரா? என்னங்க சொல்றீங்க, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆமாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. கொஞ்ச நாளாக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்தில் தாடி வச்சு பார்த்துருப்பீங்க. என்னடா அண்ணன் திடீர்னு வந்து இந்த மாதிரி தாடி வச்சுட்டு இருக்காப்லையே, அந்த கெட்டப்பில் இப்படிலாம் வைக்க மாட்டாப்லையே அண்ணன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த திரைப்படத்தை நடிப்பதற்காக தான் அந்த தாடி கெட்டப்பு. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு திரைப்படத்தை நடிக்கிறாரு. அந்த திரைப்படம் குறித்தான தகவலை அந்த திரைப்பட குழு வந்து இன்றைக்கு ஒரு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. என்ன செய்தினா, இந்த மாதிரி இந்த படத்தில் சீமான் அண்ணன் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு பலரும் கதறாங்க, பலரும் கொண்டாடுறாங்க. அப்போ உண்மையிலேயே வந்து இதை வைத்து நடக்கக்கூடிய அரசியல் என்ன, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஏங்க என்னங்க, ஒரு வந்து ஒரு நடி ஒரு தலைவன் வந்து திரைத்துறையில் வந்து திரைத்துறையிலேருந்து வந்தால் அவங்கள வந்து உடனே தலைவர் ஏற்றுக்கலாமா அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களே சொல்றாரு. ஆனால் அதே அண்ணன் சீமான் அவர்கள் திரைத்துறைக்கே போறாரு, என்னங்க அது லாஜிக்கு அப்படின்னு சில பேர் அறிவுபூர்வமாக கேட்குறங்கிற பேரில் கிறுக்குத்தனமான கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. அத்தனைக்குமான பதிலாக இந்த காணொலியை நம்ம கொடுக்கலான்னு நினைக்கிறேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இயக்குனர் விக்னேஷ் சிவன், அதாவது நயன்தாரா அவங்களுடைய கணவர் விக்னேஷ் சிவன் அவர்கள் வந்து இயக்கக்கூடிய இந்த லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி என்று சொல்லக்கூடிய இந்த திரைப்படத்தில் Pradeep ranganathan, அதாவது கோமாளி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் ஜெயம் ரவி இருக்கு அப்படின்னா அவரை வச்சு இயக்குனர். அடுத்து வந்து லவ் டுடே அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு திரைப்படத்தில் அவரே நடிச்சிருந்தார், அவரே இயக்கியிருந்தார். அந்த லவ் டுடே என்ற படத்தினுடைய கதாநாயகன் தான், அந்த ஹீரோ தான் இந்த படத்தில் நடிக்கிறாப்புல. இந்த படத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த ஹீரோவுக்கு, அதாவது பிரதீப் ரங்கநாதனுக்கு வந்து அப்பா கேரக்டர் வந்து ஏற்று நடிக்கிறதாக நமக்கு செய்தி வந்திருக்குங்க. அப்போ இதான் விஷயம். அப்போ இது குறித்து இன்றைக்கு அஃபிஷியலாக அந்த படக்குழு சார்பாக வந்து ஒரு செய்தியை போடுறாங்க, தகவலை. என்னன்னா, இந்த மாதிரி லவ் இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து இந்த திரைப்படத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம தோழர்கள் இருப்பாங்களே, திராவிட இயக்க தோழர்கள், அந்த செல்லங்கள்லாம் வந்து கதற ஆரம்பிக்கிறாங்க. எப்படி கதறாங்க தெரியுமா? ஏண்டா ஊரே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, எல்லா மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் இதாக எடுத்து விவாதம் பண்ணிட்டு இருக்கு, சீமான் பெரியாரை திட்டாரு, சீமான் பெரியாரை திட்டாரு, சீமான் பெரியாரை பத்தி பேசிட்டாரு அப்படின்னு நாடே ஸ்தம்பிச்சு கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில, நான் கொதிச்சு போயிருக்க நிலைமையில, நீ சீமானை வச்சு உன் படத்துக்கு ப்ரொமோஷன் பண்றியா, உனக்கு எவ்வளவு ஏத்த இருக்கும் அப்படின்னு அப்படியே எரிதிரி மாலாங்கிற மாதிரி பொங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீமான் இருக்கிறதுனாலேயே இந்த படத்தை நாம புறக்கணிக்க வேண்டும் என்று பலரும் வந்து பொங்கி தீர்க்கிறார்கள். இவங்களுடைய கதறால பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக தாங்க வருது, சிரிப்பாக தான் வருதுங்க. இன்னொரு பக்கம் என்னங்க, அண்ணன் சீமான் அவர்கள் முழுக்க முழுக்க திரைத்துறையினரை வந்து எதிர்க்கக்கூடியவர் அப்படிலாம் கிடையாது. நல்லா கேட்டுக்கோங்க, திரைத்துறையினரை எதிர்க்கக்கூடிய ஆள் கிடையாது. ஏங்க அண்ணன் தாங்கண்ணா சொல்லியிருக்காரு, திரையில திரைத்துறையில் நடிச்சிட்டா போதுமா, சினிமாவில் நடிச்சிட்டா போதுமா, அவங்க வந்து உடனே வந்து நாட்டை ஆள வாங்க அப்படின்னு கூப்பிட்டுலாமா? அப்போ வந்து முழுக்க முழுக்க நாட்டை ஆள்வதற்கு சினிமாவில் நடிப்பது மட்டுமே தகுதி இல்லை என்று அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. அப்போ அவர் எப்படிங்க திரைத்துறைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் கேட்குறாங்க. எதன் அடிப்படையில் இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியல. பலரும் எனக்கு தெரிஞ்சு பெரும்பான்மை நாட்கள் வந்து கொண்டாடுறாங்க. பரவாயில்ல, நம்ம அண்ணன் வந்து மேடையில் பேசி பார்த்துருப்போம். அருமையாக பேசுவாங்க அண்ணன். இன்றைக்கி வந்து அண்ணன் வந்து நம்ம திரையில் பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக பெரிய டைரக்டர் விக்னேஷ் சிவன் ஒன்று விக்னேஷ் சிவன் போன்றவர்கள் வந்து அவங்களுடைய படங்களை வந்து பெரிய அளவில் வரவேற்பு பெறும். ஆனால் சீமான் அவர்கள் பல படங்கள் நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த தவம்ங்கிற படத்தில் வந்து சின்ன சின்ன ரோலு, முந்திரி காடு படத்தில், அதற்கு முன்னாடி வந்து மாயாண்டி குடும்பத்தார்கள், பள்ளிக்கூடம், இந்த மாதிரி சிறிய சிறிய, அதாவது அந்த படங்கள்லாம் பெருமளவிற்கு பெரிய பெரிய ப பல கோடிகளை முதலீடு செய்து அந்த படத்தை எடுத்து பெரிய அளவிற்கு கொண்டு போகக்கூடிய படமாக கேட்டிங்கன்னா அப்படிலாம் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா சிறு சிறு தொகையில் எடுக்கக்கூடிய படங்கள் அது பெரிய அளவுக்கு பேசப்படும் பொருளாக மாறாது. நல்ல படங்கள் தான் பேசப்படும் பொருளாக மாறாது. இப்போ கடைசி விவசாயிங்கிற என்ன கேட்டிங்கன்னா சிறந்த திரைப்படம் கேட்டிங்கன்னா கடைசி விவசாயிங்கிற படத்தை சிறந்த திரைப்படம் என்று சொல்லுவேன். ஆனால் பெருமளவிற்கு பேசப்படுச்சாங்க கேட்டிங்கன்னா இல்லை, அது மாதிரி சொல்கிறேன் நான். அப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே சில இயக்குநர்கள் இருக்காங்க. அவங்களுடைய படம்ங்கிறது வந்து எப்போவுமே ஒரு பேசப்படும் பொருளாக மாறும், ஒரு நல்ல ஒரு வரவேற்பு பெறும், எதிர்பார்ப்பு பெற்றிருக்கும். அப்படி அந்த மாதிரி ஒரு பத்து இயக்குநர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பத்து இயக்குநர்களை விக்னேஷ் சிவன் அவர்கள் கட்டாயமாக இருப்பார்கள். அந்த விக்னேஷ் சிவன் அவர்கள் இயக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தில் முக்கியமான மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படத்தில், அதுவும் Pradeep ranganathan வந்து நடிகராக அவரை வச்சு பண்ணும்போது அந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த படத்தில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு ஹீரோடைய அப்பாவா அப்பா ரோலே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்லங்க. அப்போ இதுதான் எங்களுக்கு பலத்துக்கு பிரச்சனை. அப்போ இதை வச்சு தான் வந்து தொடர்ச்சியாக விமர்சனத்தை அடுக்கி வருகிறார்கள். இதை வந்து பலரும் வரவேற்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இதை வந்து விளம்பரமாக பார்க்கவில்லை. அண்ணன் சீமான் அவர்களுக்கு விக்னேஷ் சிவன் அவர்கள் வந்து கொஞ்சம் நெருக்கமானவங்க, அதனால் ஒரு பழக்கம், தம்பி அண்ணன் அப்படிங்கிற மாதிரி. அப்போது நடிக்க கூப்பிட்டுருக்காங்க. அதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் தட்ட முடியாமல் போய் நடிச்சிருக்காங்க. இது அண்ணன் சீமான் அவர்கள் பல இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி இன்னொன்று சொல்லணும்னா, விடுதலை படத்தில் வந்து அந்த வாத்தியார் கேரக்டர் பற்றி விஜய் சேதுபதி கேரக்டர், அந்த ரோலே வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு தான், அண்ணன் சீமான் அவர்களை நடிக்க கூப்பிட்டதாக தான் செய்தி. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் ஏதோ அந்த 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 சூழ்நிலையில் வந்து நடிக்க நடிக்க போக முடியல, சில வேலைப்பளு இருந்தனால தவிர்க்கக்கூடிய நிலைமையாயிருச்சு. இது அண்ணனே ஒருத்தர் பதிவு பண்ணியிருப்பாங்க. உண்மையிலே சொல்லணும்னா விடுதலை படத்தில் மட்டும் அந்த ரோலை நடிச்சிருந்தாருன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் நமக்கு. நம்ம ரொம்ப நேசித்து பார்த்த ஒரு கேரக்டராக விடுதலை படத்தில் அந்த வாத்தியார் கேரக்டர் நம்ம பார்த்துருப்போம். அண்ணன் வந்து அதை தவற விட்டதை வந்து நமக்கு பெரும் ஒரு வருத்தத்தை கொடுக்கிறது. அதே இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். அண்ணனுக்கு வந்து இது வந்து ஒரு அவருடைய தொழில், அவர் இந்த திரைத்துறை நோக்கி தான் வந்தார். அப்போது அங்கே திரைத்துறையில் வந்து அண்ணன் அண்ணன் வந்து நடிக்க வைக்க சில நலம் விரும்பிகள் வந்து ஒரு நெருங்கிய நெருக்கமானவர்கள் வந்து கேட்கும்போது அதை தட்ட முடியாது, அதுக்காக அண்ணன் நடிக்கிறாங்க. இது வேறங்க. இதை எடுத்துக்கிட்டு ஏங்க சீமான் என்னங்க சொன்னார், சினிமாவில் இருந்து தலைவனை தேடக்கூடாது, அப்போ சினிமாக்கு சீமான் போயிட்டாருங்க, அப்போ இனிமேல் அவரை தேடக்கூடாதா அப்படின்னு கிறுக்கு மாதிரி கேள்வி கேட்டால் எப்படி இருக்கும்? நம்ம சொல்றது என்னங்கிறதே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏங்க மக்கள் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொன்னார். அது எங்கே நீங்கள் பொருத்தி பார்க்கணும்னா, ஒரு நடிகர் நடிக்க மட்டும் தான் செய்கிறாருங்க, வேறு எதுவுமே செய்யலை. மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை கொடுத்து வாய் திறக்க மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன், எவ்வளோ துயரங்கள் பட்டாலும் காசு ஒரு பைசா எடுத்து கொடுக்க மாட்டேன், இது எல்லாம் சம்பாரித்து சொத்து சேர்த்துக்கிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய காலத்தில் நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேங்கிற பேரில் கட்சி ஆரம்பிச்சு நாங்கள் வந்து அரசியல் வந்து நான் முதலமைச்சர் ஆக போகிறேன்னு வந்தால் வெறி ஆகுமா ஆகாதா? அப்படி திரையில் இருக்கக்கூடிய அந்த பிரபலத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு பல கோடி சம்பாதிக்கிறேங்கிற இதை மட்டுமே வச்சுக்கிட்டு அந்த பிரபலத்தை வச்சுக்கிட்டு நான் என் மூஞ்சி எல்லாருக்கும் தெரியுங்கிற ஒரே காரணத்துக்காக சினிமாவில் பத்து பேர்த்த அடிச்சு பறக்க விட்றேன், எதிரிகளை வந்து பறக்க விட்றேன் பாருங்க, கெட்டவங்க அழிக்கிறேன் பாருங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை காமிச்சுக்கிட்டு அதை மட்டுமே வைத்து அரசியலுக்கு வரக்கூடியவர்களை எப்படி நீங்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொள்கிறீர்கள்ங்கிறதான் நம்முடைய கேள்வி. அண்ணன் சீமான் அவர்களும் திரைத்துறையிலேருந்து வந்தாரா கேட்டீங்கன்னா, ஆமாம், திரைத்துறை வந்தார், திரைத்துறையிலேருந்து தான் வந்தார், அவர் இயக்குனர், அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் நான் சீமான் அவர்கள் ரசிகர்களை சந்திச்சு வாங்கப்பா கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொல்லலை. இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகரை வைத்து தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை வைத்து தான் கட்சி ஆரம்பிச்சாரு. விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய ரசிகரை வைத்து தான் கட்சி ஆரம்பிச்சாரு. சரத்குமார் அவர்கள் ரசிகரை வச்சு தான் கட்சி ஆரம்பிச்சாரு. கார்த்திக் அவர்கள் ரசிகர்களை வைத்து தான் கட்சி ஆரம்பிச்சாரு. இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. எத் பலர் வந்து ரசிகர்களை வைத்த டிஆர் இருக்காங்க, டிஆர் செஞ்சாரு, அதே போல ரசிகர்களை வச்சு தான் கட்சி ஆரம்பிச்சாரு. இன்னும் பல நடிகர்கள் இருக்காங்க, பல கட்சிகள் வச்சிருக்காங்க. அத்தனை பேருமே ரசிகர்களை தான், ரசிகர் மன்ற தலைவர்களை, ரசிகர் மன்ற பொறுப்பாளர்களை தான் அப்படியே கட்சியாக மாற்றி கொண்டார்கள். இப்படிதான் வந்தாங்க. அவங்க எப்படி ரசிகர்களாக மாறுறாங்க? நல்லா நடிக்கிறாப்புல, இவருக்கு நான் ரசிகர், அவருக்கு ஃப்ளெக்ஸ் வைப்பேன், போர்டு வைப்பேன், எல்லாம் செய்வேன், அவருடைய இப்போ திரைப்படம் வெளியாச்சுன்னா அந்த டிக்கெட்டை வந்து எங்கிட்ட கொடுத்துடணும், ஆனால் நாங்கள் பிளாக்கில் விற்று இல்லை கூட வச்சு குறைய வச்சு விற்று நாங்கள் காசு பார்ப்போம், இதெல்லாம் செய்கிறாங்க, ரசிகர் பண்ணுறோம், வேற என்ன செய்கிறாங்க? அப்போ அந்த கூட்டத்தை தான் அப்படியே கட்சி நிர்வாகிகளாக மாற்றி கொண்டு வராங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி செய்யவில்லை. அண்ணன் சீமான் அவர்கள் இன விடுதலை அரசியலை பேசினார், மக்களை சந்திச்சார், போரா பல போராட்டங்களை முன்னெடுத்தார், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டார், பல வருடங்கள் சிறையிலேயே சிறையிலேயே கழித்தார். மூணு மாதம் ஜெயிலு, திருப்பி வெளியே வருவார், ரெண்டு மாதம் ஜெயிலு, திருப்பி வெளியே வருவார், திருப்பி ஒரு வாரம் ஜெயிலு, இப்படி தொடர்ச்சியாக வருட கணக்கில் அவருடைய இது வருஷம் இது இது வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு வழக்கு, இப்போ எழுபது வழக்கு எக்ஸ்ட்ரா போட்டுதான் சொல்கிறாங்க. அப்படி இப்படி சேர்த்தா கூட இரநூறு தாண்டிடும் போல. அப்போது இது தொடர்ச்சியாக இந்த மாதிரி மக்களுக்காக போராடி மக்களுக்காக சிறை சென்றவர் அண்ணன் சீமான். அண்ணன் சீமான் அவருடைய கேட்டகரியே வேற. அவர் திரைத்துறையிலிருந்து வந்தாலும் ரசிகர்களை சந்திச்சு கூமட்டத்தனமாக இருக்கக்கூடியவர்களை வந்து ஒன்று திரட்டி கட்சி ஆரம்பிக்கல. கொள்கையை சொன்னார், இதான் என் கொள்கை, என் கொள்கை பிடிச்சேன் வா, ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன், தனிச்சு தான் நிற்பேன், இவங்கெல்லாம் சரியானவங்க கிடையாது, திருட்டு பசங்க. ஒவ்வொருத்தருக்கு அதாவது திமுக எதிர்க்கிறங்கிற பேரில் அதிமுக சாப்பிட்டுக்காரர் பண்ணுறது, அதிமுக எதிர்க்கிறங்கிற பேரில் திமுக சாப்பிட்டுக்காரர் பண்ணுறது, அந்த வேலையே இருக்காது. ரெண்டு பேர்த்தையும் சமமாக எதிர்ப்பேன், காங்கிரஸ் பிஜேபி ரெண்டையும் சமமாக எதிர்ப்பேன் அப்படின்னு உடைச்சு பேசி தமிழ் தேசிய அரசியலை இங்கே வந்து முன்வைத்து இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அளவிற்கு அந்த வாக்கு வங்கியை உயர்த்தி இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக ஒரு கட்சியை உருவெடுக்க வச்சிருக்காரு அண்ணன் சீமான். இவருடைய லெவலே வேற. இவரை நீங்கள் எப்படா ஒப்பி ஒப்பிட்டு பார்ப்பீங்க? அவர் ஒரு தொழில். நீங்கள் விஜய் அவர்கள் சினிமா விட்டு வாங்க நம்ம சொல்லவே கிடையாது. உண்மையிலே விஜய் அவர்கள் சினிமாவில் நடிக்கிறது நம்ம விரும்புகிறோம்.
ஒரு ஒரு நடிகர், அது ஒரு தமிழ் நடிகர் என்று சொல்லக்கூடிய ஒரு விஜய் இந்த அளவுக்கு வந்து நடிக்கக்கூடியவர் வந்து சினிமா விட்டு வர்றது நம்மளே விரும்பலை. அரசியல்னு வரும்போது அவருடைய கொள்கை கோட்பாடு என்னங்கிற வரும்போது அங்கே தான் விமர்சனத்தை முன்வைக்கிறோம். சரியா? ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட வைத்த விமர்சனம் என்ன? அவர் ஒரு பிறமொழியாளர், இங்கே இருக்கக்கூடிய எங்கள் மண்ணை சேர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கும்போது நீங்கள் என்னங்க இங்கே வந்து கட்சி ஆரம்பிக்கிறீங்கிறதா எங்களுடைய முதல் குற்றச்சாட்டாக இருந்தது. இப்படி தான். அப்போது கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, அவர் சினிமா நடிப்பாராம், அவர் கட்சி அவர் சங்கத்தில் இருக்கக்கூடிய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து கட்சிக்காரங்களாக மாற்றுவாராம், அப்படியே அரசியலுக்கு வந்துடுவாராம். இதை நம்ம ஏற்கலை. சரி வந்து தொலைஞ்சிட்டாரன்றக்காண்டி சரி சரி வாங்க அப்படின்னு வாழ்த்து சொன்னோம், அவ்வளோதான். மற்றபடி இப்படி தான் நம்ம வந்து அரசியலை அணுக வேண்டுமே தவிர சினிமாவில் நடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலை. சினிமாவில் நடிப்பதை மட்டுமே தகுதியாக வைத்துக்கொண்டு அரசியலுக்கு வந்து மக்களை ஏமாற்றாதீர்கள் என்று தான் சொல்கிறோம். மக்கள் பிரச்சனைகளை தலையிடுங்கள், எல்லா விஷயத்துக்கும் களத்தில் இறங்குங்க. ஆனால் சீமான் அவர்கள் டங்ஸ்டன் விஷயத்திலிருந்து பரந்தூர் விஷயத்திலிருந்து என்னென்ன பிரச்சனைகள் வருதோ, நியூட்ரினோ ஸ்டெர்லைட் என்னென்ன பிரச்சனை வருதோ எல்லா பிரச்சனைகளையும் களத்தில் இறங்கியிருக்காரு. இன்றைக்கு நடிகர்களாக இருந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்கக்கூடியவர்கள், இன்றைக்கு தலைவராக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இது மாதிரி போயிருக்கீங்க சொல்லுங்க? அதை தான் நம்ம கேள்வி எழுப்புறோம். அப்போது இதாங்க விஷயம். ஆனால் சீமான் அவர்களை வந்து பார்த்து இந்த திராவிட கூட்டம் ஒப்பாரி வைக்குது, எங்கள் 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 தலைவரை வந்து புண்படுத்திட்டாரு, அவரை நீங்கள் வச்சு ப்ரொமோஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு. இதுக்காண்டே ப்ரொமோஷன் பண்ணுறோம்டா சொல்கிறீங்களே, இதுக்காண்டே ப்ரொமோஷன் பண்ணுறோம். படம் சரியா இருக்குது சரியா இல்லைங்கிறது வேற. ஒரு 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 கதாபாத்திரம் நடிக்கிறாரு தானே, இதுக்கு ஏன்டா வன்மத்தை கேட்குறீங்க? அவ்வளவு எரியுதா? என்ன அவங்களுக்கு பிரச்சனைனா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சீமான் வந்தாருன்னா சீமான் முகம் அடையாளப்பட்டு போயிடும், நல்லா பெரிய அளவுக்கு போயிடும். ஏற்கனவே போயிருச்சு அது வேற. ஆனால் சீமான் அவர்கள் தெரியாத ஆட்கள் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் வந்து சினிமாவில் பார்த்து தானே எல்லாத்தையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. சினிமாவில் பார்த்தா தானே அவனுக்கு வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டியாக தெரியுது. உண்மையிலேயே நம்ம வந்து உயிரை கொடுத்து ஒரு வேலை செஞ்சால் ஒருத்தர் பார்க்க மாட்டேன். அதே யூடியூப்ல வேலை செய்ய இங்கே விஷ்ணு தானே யூடியூப் யூடியூப்ல பேசுவீங்களே, இதான் இது இது யதார்த்தம். டிஸ்பிளேல பார்க்குறத தான் வந்து பெருசாக நினைக்கிறாங்க, அப்படி கிடையாது. அப்போது அந்த மாதிரிலாம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இவங்க ஊப்பிகள் வந்து நெஞ்சிருச்சு போய் திருறாங்க. இவங்க கதறதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். ஆனால் சீமான் அவர்கள் நடித்து வெளிவரக்கூடிய இந்த திரைப்படம் வெற்றி வாகை சூடட்டும் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே இவங்க கதறுவாங்க. அதற்காண்டி சொல்லுவோம்.